Aadhi Bharathi serial நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. பாரதி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வேகமாக பறக்க பறக்க ஓடி வராங்க. ஓடி வந்தோடனே கேசவனை பார்த்த வேகத்துக்கு ஆதி எங்கே இருக்கான்னா உள்ள ரூமில் தான் இருக்கான், போய் பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே உள்ளே போகிறாங்க. உள்ளே வந்து பார்த்தா ஆதி வந்து ஃபோனில் வந்து கேம் விளாண்டுட்டு இருக்காப்புல பெட்டில் உட்காந்துக்கிட்டு. பாரதி பார்த்தோன்னா ஹாய் பாரதி கேஷுவலாக வந்து சொல்கிறாங்க. என்ன என்னை வா லைஃப்பில் இனிமேல் பார்க்கவே மாட்டேன்னு சொன்னீங்க, கரெக்டாக வந்து பார்க்க வச்சுட்டேன் பார்த்தீங்களா, இவ்வளோ பாசத்தை வச்சுக்கிட்டு ஏன் இப்படி நீங்கள் வந்து கோச்சிக்கிறீங்க, இது ஜாலியாக இருக்க வேண்டியது தானே, என் கூட மறுபடியும் சகஜமாக பேச வேண்டியதானேன்னு ஆதி வழக்கம் போல சொன்னோன்னே ஆதியை வந்து பலார் பலார்னு அடி அடின்னு அடிக்கிறாங்க. கன்னத்தில் அடிச்சுட்டு என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க நீ, ஓ நான் உனக்கு என்ன ஆச்சா ஏதாச்சான்னு நான் தவியாக தவிச்சிட்டு ஓடி உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு ஓடி வந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ வந்து என்னென்னா நடிக்கிற, என் ஃபீலிங்ஸோடு விளாட்றதே உங்களுக்கு வேலையாக போச்சு இல்லை, கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒன்று இருக்கணும், எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி பார்க்குறதே இதே வேலையாக போச்சு இல்லை, உன்கிட்டலாம் பேசி கொஞ்சம் கூட மனசாட்சிங்கிறதே இல்லைன்னு கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. என் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் என்னை கஷ்டப்படுத்தி பார்க்குறது தான் நினைக்கிறாங்க, ஆனால் அதை நீயும் திரும்ப திரும்ப செஞ்சு பார்க்குறல்ல, உன்கிட்ட என்ன பேசியும் பிரயோஜனமே இல்லைன்ட்டு ரூமை விட்டு கோச்சிட்டு போயிடுறாங்க. ஆனால் தமிழ் வந்து கீழே அங்கே உட்காந்து அழு அழுன்னு அழுதுட்டு இருக்காங்க. ஆதி வந்து கரெக்டாக முட்டி போட்டு சாரி ஃப்ரெண்ட், ஏன் இப்படி பொய் சொன்னீங்க, நானும் அம்மாவும் எவ்வளோ பயந்துட்டோம் தெரியுமா, ஓ நாங்கள் பய இப்படி தான் எங்கள் அப்பாவுக்கும் அடிபட்டுருச்சு, அவர் என்னை விட்டு போயிட்டார், அதனால் அதுக்கப்புறம் உங்களுக்கும் இதே மாதிரி ஆயிடுச்சுன்னொன்னே நானும் அம்மாவும் ரொம்ப பதறிட்டோம் தெரியுமா, நீங்கள் இப்படிலாம் பொய் சொல்கிறவங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு அழுதோன்னே சாரி ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. தமிழ் வந்து கோவத்தில் சட்டையை பிடிச்சி ஆதியை வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடித்ததுக்கப்புறம் இனிமேல் இப்படிலாம் செய்யக்கூடாது சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சாரி ஃப்ரெண்ட், இவ்வளோ சீரியஸாக நீங்கள் எடுத்துப்பீங்கன்னு நான் நினச்சி பார்க்கல, ஏதோ விளையாட்டு போகல செஞ்சுட்டேன் அப்படின்னோடனே பாரதி அங்கேருந்து வந்தாங்க. தமிழ் கையை பிடிச்சி உள்ள ரூமுக்கு வந்து அழைச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. வெளில போகிறப்ப வந்து ஆதி அந்த பக்கம் வந்து கற்று கற்றுன்னு கத்துறாப்புல. ஏன்டா இப்போ இப்படி கத்துற, உனக்கு தான் புரியலைல்ல நிலமை, அவங்க வந்து சமாதானப்படுத்துறதே கஷ்டம், இதில் வந்து நீ மேற்கொண்டு அவங்கள கஷ்டப்படுத்தினா இந்த ஜென்மத்தில் உன்னை வந்து புரிஞ்சிக்கவே மாட்டாங்க அப்படின்னோடனே நான் பாரதி கண்ணில் உள்ள காதலை நான் பார்த்துட்டேன், அவங்கள பாரதியும் தமிழும் என்னோட சொத்து, அவங்கள நான் என்றைக்கும் எந்த ஜென்மத்துலேயும் விட்டு பிரிய மாட்டேன், அது எனக்கு தெரிஞ்சிருச்சுல்ல இப்போ அது போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கிட்ட வந்து மரகதம் வந்து கேட்குறாங்க, என்கிட்ட பேசவே மாட்டேறீங்க அப்படின்னு. உன்கிட்ட என்ன பேசணும், சரி உன்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லு அப்படின்னோடனே பால் காசு கொடுக்கணும், இதுக்கு வளையல் வாங்கி கொடுக்கணும், நகை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தியா, இதுக்கு தான் உன்கிட்ட பேசுகிறதில்ல, எப்போ பார்த்தாலும் செலவு வைக்கிறதுக்கே கேட்டுக்கிட்டு இருந்தால் போருமா அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து தமிழில் வந்து அழைச்சிட்டு வராங்க. வர்றப்பயே வந்து தமிழ் வாங்க த தாத்தா எப்படி இருக்கீங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கப்ப பாரதி வந்து போய் வாசு ஃபோட்டோ முன்னாடி அழு அழுன்னு அழுவ ஆரம்பிச்சிடறாங்க. என் வாழ்க்கையில் என்னை எல்லாரும் ஏமாத்துறதுக்காகவே வந்திருக்காங்கல்ல, உன்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், எல்லாரும் எனக்கு நம்பிக்கை கொடுத்துட்டு நம்பிக்கை கொடுத்துட்டு என்னை கஷ்டப்படுத்துறீங்க, ஏன்டா இப்படி செய்கிறீங்கன்னு கத்தி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. தமிழ் இதை பார்த்துட்டு போய் பாட்டி தாத்தா அம்மா அழுகுறாங்க என்னன்னு பாரு அப்படின்னோடனே ரத்னம் வந்து சொல்கிறாப்புல, பாரதி அழாத பாரதி, தயவு செஞ்சு சொல்கிறத கேளு, உன்னோட கஷ்டத்தெல்லாம் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த வீட்லேயே இருந்தால் நீ இப்படி தான் இருப்ப. நான் வந்து சீக்கிரமாக துரைக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். என்ன பேசுகிறீங்க அப்படின்னு மரகதம் தடுக்கிறாங்க. ஏ அதெல்லாம் கிடையாது, அடுத்த வாரமே கல்யாணத்தை வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, கல்யாணத்தை முடித்தோன்னா ஃபாரினுக்கு அனுப்பிடலாம், மணி வந்தோன்னா அவர்கிட்ட என்ன பேசணுமோ பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பாரதிக்கு வந்து இன்னும் அதிர்ச்சி ஆகிடுது.
பாரதி ஆதியை நினச்சி
ஃபீல் பண்ணி உக்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து தமிழ் வந்து வாமா விளாடலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. இல்லை விளாட வரல, இப்போல்லாம் நீ என் கூட அப்பா இருந்த வரைக்கும் விளாடுவ, இப்போல்லாம் விளாட்றதே இல்லை, நான் மட்டும் தனியாக விளாட்றேன் தெரியுமா, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக கண்ணை மூடி சரின்னு கண்ணாமூச்சி விளாட்றாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக லதா வந்துடுறாங்க. லதா வந்தோடனே கரெக்டாக கட்டி பிடிச்சி கண்ணை மூடி இருந்தாலும், ஹாய் லதா ஆண்டி எப்படி வந்தீங்க அப்படின்னோடனே, அம்மா கண்ணை மூடி இருக்கப்பே எப்படி நீ கரெக்டாக கண்டுபிடிச்ச அப்படின்னோடனே, எங்கள் அம்மாவோட வாசனை எனக்கு தெரியாதா, நீங்கள் தான் ஒரு கொசு மருந்து மாதிரி ஒன்று அடிச்சிருப்பீங்களா, அந்த ஸ்மெல்லை வச்சு தான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னோடனே ரெண்டு பேரும் பிடிச்சி ஓடி பிடிச்சி விளாட்றாங்க. கொஞ்சம் நேரம் ஓடுனோடனே லதா வந்து மூச்சு வாங்குது, உட்காந்துடுறாங்க. தமிழ் எனக்கு முன்னாடி மாதிரிலாம் விளாட முடியல, கொஞ்சம் தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு வரியா அப்படின்னோடனே சரின்ட்டு அனுப்பி விட்றாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக லதா வந்து வெளுத்து வாங்குறாங்கன்னே சொல்லாங்க பாரதி. ஆமாம் ஆதிக்கு உனக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னோடனே, என்ன நீ இப்படி திடீர்னு கேட்டால் என்ன சொன்னேன், ஏன் நான் என்ன கேட்குறேன்னு உனக்கு புரியலையா, எதுக்காக வேலையை விட்ட அப்படின்னோடனே, இல்லை எனக்கு அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ண இஷ்டம் இல்லை அதனால் விட்டுட்டேன் அப்படின்னோடனே, சரி அதனால் சரி போகட்டும், நீ எதுக்கு ஆதியை வந்து பார்க்குறதுக்கு ஓடுன ஆக்சிடென்ட் ஆகிடுச்சின்னு சொன்னோன்னே, ஏ நமக்கு எவ்வளோ நன்மைகள் செஞ்சவர் நல்ல மனுஷன், அவன் வந்து திடீர்னு வந்து உடம்பு சரியில்லைன்னொன்னே நான் போய் பார்க்க வேணாமா, அதுக்காக தான் போனேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை, எனக்கு நல்லாவே தெரியும் ஆதிக்கும் உனக்கும் இல்லை ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு, ஆனால் நீ வந்து ஒன்றும் இல்லைன்னு சொல்லி மட்டும் பொய் சொல்லிடாத, அதெல்லாம் என்னால் நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க லதா. நீ நினைக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையாது, நான் வந்து தமிழை வந்து நல்லபடியாக மீட்டு கொடுத்தாப்புல அவ கஷ்டத்தில் இருக்கிறப்ப, அது மட்டும் இல்லை ஆதி எனக்கு நிறைய உதவி செஞ்சுருக்காரு, அதுக்காக மட்டும்தான் நான் பார்க்கணுன்னு போனேன் தவிர மற்றபடி வேறு எந்த எண்ணமும் கிடையாது. எனக்கு வேறு இப்போ வந்து வீட்டில் வந்து கல்யாணம்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு லதா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்.